இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்க குஷ்பு மேமோட மேஜிக்கல் ஃபேஸ் ஆயில், இதை நான் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி ஒர்க் ஆச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ரெமடிஸ்லாம் நான் எப்போவுமே கொஞ்சமாக தான் செஞ்சு வச்சுப்பேன். ஏன்னா நமக்கு செட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அது வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் நான் எப்பவும் போல் கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தேன். இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமான அளவுக்கு கோகோனட் ஆயில் எடுத்துக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமான அளவுக்கு கேரட்டும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலர் வந்த உடனே இதை ஃபில்ட்ரு பண்ணி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இதில் நான் விட்டமின் இ கேப்சூல்ஸ் வந்து ஆட் பண்ணலை. ஏன்னா அதை ஆட் பண்ணால் எனக்கு இன்னும் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஆயில். ஸோ அதனால் அதை மட்டும் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஃபில்லர் இருக்கிற மாதிரி பாட்டிலை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி பாட்டிலை வந்து ஊற்றி வச்சுப்பேன். இதில் நம்ம கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து மாய்ஸ்சரைசராக வச்சுக்கும். இருந்தாலுமே அதை நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறது கண்டிப்பாக நல்லது கிடையாது. ஏன்னா இந்த கோகோனட் ஆயில் வந்து உங்கள் ஃபேஸில் அப்சர்வ் ஆகி ஃபேஸில் இருக்கிற போர்ஸ் எல்லாம் வந்து லாக் பண்ணிடும். ஸோ இதனால் உங்களுக்கு பிம்பிள், பிளாக் ஹெட்ஸ்லாம் வரதுக்கு நிறைய நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ ஆயில் ஸ்கின்னாக இருந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக இதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து இதை டே டைமில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடலாம். அதை கூட நீங்கள் எப்படி பண்ணணுன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து இந்த ஆயிலை எடுத்து நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி மசாஜ் பண்ணுறதுனால உங்கள் ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும். அதே மாதிரி உங்களோட ஏஜிங் ப்ராசஸும் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். இதை நீங்கள் ரொம்ப நாள் யூஸ் பண்ணால், இல்லை கிட்டத்தட்ட ஒரு 45 டேஸ் 3 மந்த் அந்த மாதிரி யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஈவன் டோன் கிடைக்கும். உங்கள் ஃபேஸில் வந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், நல்லா மாய்ஸ்சரைசராக வச்சுக்கும். மற்றபடி வந்து கண்டிப்பாக இது ஸ்கின்னை வந்து லைட்டன்லாம் பண்ணவே பண்ணாது. இந்த மாதிரி ஆயிலெலாம் ப்ரிப்பேர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபேஸில் அப்ளை பண்ணுறீங்களோ இல்லையோ நெக் அண்ட் ஹேண்ட் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட ஏஜிங் வந்து எங்கே ஃபாஸ்ட்டாக தெரியும் அப்படின்னா நெக் அப்புறம் இந்த ஹேண்டு இங்கே தான் வந்து சீக்கிரமாகவே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ ஆயிலெலாம் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக நெக் அண்ட் ஹேண்டுக்கு வந்து அப்ளை பண்ண மறந்துடாதீங்க. இதை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காட்டன் பேட் இல்லைனா டிஷ்யூஸ் வச்சு நல்லா வந்து ஒத்தி ஒத்தி எடுத்துடுங்க. ஸோ ஆயில் வந்து மேக்ஸிமம் இதிலே வந்துடும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுட்டு நீங்கள் வந்து ஃபேஸை வாஷ் பண்ணிடலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு பிம்பிள்ஸ் வராமல் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கும் வந்து ஆயில் ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த ஆயிலை வந்து நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் நிறைய வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.